ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு இருபத்தஞ்சு சாரீ வந்திருக்கு. அது கூட சேர்த்து நான் ஒயிட் கலர் சாரீ ஆல்ரெடி நான் பர்ச்சேஸ் பண்ணி சேல் பண்ணிட்டு இருந்ததில் மறுபடியும் எனக்கு இந்த சாரீ வேணும்னு சொல்லி சர்ச்சுக்கு போகிறவங்க நம்மக்கிட்ட வாங்கினாங்க. இந்த இருபத்தஞ்சு சாரீ எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு மேரேஜ் ஃபங்க்ஷனுக்கு தான் பொண்ணு வீட்டில் இருந்து வாங்கியிருந்தாங்க. எனக்கு நம்மளை நம்பி கொடுக்குறாங்களே, நல்லா பெஸ்ட்டாக பண்ணி கொடுக்கணும்னு எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அதான் நானூற்றி ஐம்பது ரூபாய்க்கு இது ஃப ஐநூற்றி ஐம்பது ரூபாய்க்கு இந்த சாரீ ஒர்த்தாக இருக்கும். நான் வெறும் ஃபோர் ஃபிஃப்டிக்கு தான் கொடுக்கேன். ஃபைவ் ஃபிஃப்டி ஒர்த்து உள்ள சாரியை நம்மளை நம்பி வந்துட்டாங்கன்னா நம்ம பெஸ்ட்டாக பண்ணி கொடுக்கணும் அப்படின்னா அந்த சாரீ உண்மையிலேயே ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். கட்டி வியர் பண்ணி பார்க்குறப்ப என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் கம்மி பண்ணி கொடுத்துட்டேன். எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம் அந்த சாரீ வந்ததில். எங்கேயுமே நம்ம லோ ப்ரைஸில் கொடுத்து நம்ம இமேஜை நம்ம வந்து குறைச்சிக்கிட கூடாது. யாருக்கு கொடுத்தாலும் நல்லா பெஸ்ட்டாக கொடுக்கணும். அந்த மாதிரி தான் இந்த கஸ்டமர் நம்மகிட்ட ஆர்டர் பண்ணியிருந்தாங்க. நான்.